சுஜுமாவை பாருங்க, கார்டு எடுத்து இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் எடுத்து போட்டால் வாயில் வச்சிட்டு இருக்காரு. என்னம்மா? ஆ சுச்சு ஃபுல்லாக வாயில் வச்சிட்டு இருக்கு. வாயில் வைக்கக்கூடாது சுஜு. இங்கே டாய்ஸாவது எடுத்துக்கோ, இந்தா இதை வை. ஆ C C C C C சிக்கு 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 சிக்கு. பார், ஒவ்வொன்றா எல்லாத்தையும் எடுத்துங்க பாருங்க. நீங்களே பாருங்க, வாய்க்குள்ளே எடுத்து வைக்கிறது. எதையாவது ஒன்று வாயில் வச்சுட்டே இருக்கணும் இவருக்கு. சுஜோ வாயில் வைக்கலாமா? ம் பட்டு, ஏ பட்டுக்குட்டி, ஏ சிட்டுக்குட்டி, ஏ குல்ஃபிமா, ஏ பல்ஃபிமா, ஏ சுஜுமா, சிக்கு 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 ஜொல்லு ஊத்துது. ஆய் வாயில வைக்க கூடாதுடி, என்னடி பண்ற நீ? கேரட் சுஜு, கேரட் பார், இங்கே பாரு டொமேட்டோ. ஆ ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்தா வாயில் வச்சுக்கிறது. அழகு, எங்கள் வீட்டு அழகு. குல்ஃபிமா சூச்சுமா வைக்கக்கூடாதுமா, பண்ணாதம்மா. C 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 C. என்னென்ன சேட்டை, தூங்கிட்டு இருந்தாங்க, சடனாக எந்திரிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் எவ்வளோ நேரம் ஆகுமோ? இதுதான் சுஜியோட பெட்டு.